வணக்கம். டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசு விதித்துள்ள கட்டண வரி விதிப்புகள் இந்தியாவை சீனா மற்றும் ரஷ்யாவுடன் நெருக்கமான கூட்டணிக்கு இட்டுச் செல்கின்றன என்று அமெரிக்க நிபுணர்கள் எச்சரித்துள்ளார்கள். அண்மையில் நடந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டில் இது தெளிவாக தெரிந்தது. அமெரிக்காவிற்கு அது கடுமையான சிக்கலை ஏற்படுத்தும். சர்வதேச அரசியலில் அமெரிக்கா அந்த அணியை தாக்குப்பிடிக்க முடியாத நிலை ஏற்படும் என்று நியூயார்க் பல்கலைக்கழகத்தின் மூத்த வெளிநாட்டு ஆய்வுப் பணியாளர் எட் பிரைஸ் எச்சரித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி SCO உச்சி மாநாட்டில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மற்றும் சீன அதிபர் ஷி ஜின்பிங் ஆகியோருடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் வர்த்தக போர் இந்தியாவை ரஷ்யா மற்றும் சீனாவுடன் மேலும் நெருக்கமாக்குகிறது. அது சக்தி வாய்ந்த இந்தியா, சீனா, ரஷ்யா அணி உருவாகும் அபாயத்தை உருவாக்குகிறது என்று எச்சரித்துள்ளார் அவர். நியூயார்க் பல்கலைக்கழகத்தின் மூத்த வெளிநாட்டு ஆய்வுப் பணியாளர் எட் பிரைஸ், சீனர்கள், ரஷ்யர்கள் மற்றும் இந்தியர்கள் பொருளாதார ரீதியாக ஒரு கூட்டணியை உருவாக்கினால் இராணுவ ரீதியாகவும் அது பலமானதாக மாறும். அந்த பலத்தோடு 21ஆம் நூற்றாண்டில் அமெரிக்காவால் போட்டியிடவே முடியாது. பின்னர் களத்தை விட்டு வீட்டிற்கு செல்ல வேண்டியதுதான் அமெரிக்கா. நிச்சயம் அந்த கூட்டணியை எதிர்க்கவே முடியாது. அந்த அளவிற்கு வலிமையான கூட்டணியாகும் அது என்று கூறியுள்ளார். வாஷிங்டனின் கடுமையான அணுகுமுறை காரணமாகவே இந்தியா தமது பல நாள் எதிரி சீனாவுடன் நெருக்கமாக உள்ளது. ட்ரம்ப் செயல்கள் இந்தியாவிற்கு வேறு வழியில்லை என்ற நிலையை உருவாக்கியுள்ளன. இந்தியா மீது 50% வரி விதித்தால் இந்தியா மற்ற வர்த்தக பங்காளர்களைத்தான் தேடும். இந்தியா ஏன் SCO கூட்டத்தில் பங்கேற்றது அல்லது பிரதமர் மோடி ஏன் அங்கு இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான காரணம் நமக்கு தெரியும். அமெரிக்கா ஒருதலைபட்சமாக செயல்படுகிறது என்றும் அது தவறு என்றும் அதனால் இறுதியாக சீனா மட்டுமே பயனடைய முடியும் என்றும் ட்ரம்பின் செயலால் அமெரிக்காவிற்கு எந்த பலனும் இல்லை என்று நியூயார்க் பல்கலைக்கழகத்தின் மூத்த வெளிநாட்டு ஆய்வு பணியாளர் எட் பிரைஸ் கூறியுள்ளார். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாட்டில் பிரதமர் மோடி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மற்றும் சீன அதிபர் ஷி ஜின்பிங் ஆகியோருடன் நட்பு ரீதியாக புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டது அமெரிக்காவை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இது புதிய வேர்ல்டு ஆர்டருக்கான தொடக்கமாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அமெரிக்காவின் வர்த்தக தடைகளை இந்தியா எதிர்க்கும் நிலையில் ரஷ்யா, சீனாவுடன் இந்தியா நெருக்கமாகியுள்ளது. இது உலக அளவில் புதிய அதிகார சமநிலையை உருவாக்கும் சாத்தியக்கூறுகளையும் ஏற்படுத்தலாம் என்றும் கருதுகின்றனர். தற்போதைய உலக நிலை என்பது அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கு நாடுகளின் ஆதிக்கம், ஆசியாவில் சீனா மற்றும் இந்தியாவின் செல்வாக்கு, சீனா ரஷ்யா இடையேயான நட்பு ஆகியவற்றின் கலவையாகும். இந்த சூழலில் இந்தியா, ரஷ்யா மற்றும் சீனா மட்டுமே உலக சட்டத்தை தீர்மானிக்கும் சக்திகளாக மாறினால் அது ஒரு புதிய அதிகார சமநிலையாக இருக்கும். அதாவது அமெரிக்காவின் வீழ்ச்சியாக அது இருக்கும். அத்தகைய மாற்றங்கள் உலகப் போரின் மூலம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக அரசியல் வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர்.
அந்த உச்சி மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மற்றும் சீன அதிபருடன் கைகோர்த்து சிரித்தபடி இருந்த புகைப்படம் சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவியுள்ளது. பலர் அதை ஒரு திருப்புமுனை சந்திப்பு மற்றும் புதிய அதிகார சமநிலையின் தோற்றம் என்று வர்ணிக்கின்றனர். ட்ரம்ப் நிர்வாகத்தின் வர்த்தக தடைகள் மற்றும் இந்தியாவின் மீதான விமர்சனங்கள் காரணமாக இந்தியா அமெரிக்காவிற்கு எதிரான சீனா மற்றும் ரஷ்யாவின் அணியில் இணைந்துள்ளது. இது ஆரம்பத்தில் ஒரு நிலைப்பாடாக இருந்த போதிலும் இந்தியா அதை இப்போது தீவிரமாக மேற்கொள்ள தொடங்கியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்திய பொருட்களுக்கு 50% வரி விதித்துள்ள நிலையில் இந்தியாவிற்கு ஆதரவாக சீனா, ரஷ்யா ஆகிய நாடுகள் களமிறங்கியுள்ளன. இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் தற்போது அமெரிக்க வரி சர்வாதிகார விவகாரத்தில் இந்தியாவிற்கு ஆதரவாக சீனா களமிறங்கியுள்ளது. அதேபோல் இன்னொரு கம்யூனிஸ்ட் நாடான இந்தியாவின் நீண்ட நாள் நட்பு நாடான ரஷ்யாவும் இந்தியாவிற்கு உறுதுணையாக நிற்கிறது. மொத்தத்தில் வரி விதிப்பு என்னும் ஆயுதத்தை காட்டி இந்தியாவை மிரட்டி பார்க்கலாம் என்று நினைத்த அமெரிக்கா இப்போது மிரண்டு போயுள்ளதை வெளிக்காட்டவும் முடியாத நிலைக்கு தள்ளிவிட்டது பிரதமர் மோடியின் தந்திரம். அமெரிக்காவின் பலம் என்னவென்று தெரிந்து வரி விதிப்பை கையில் எடுத்த டொனால்ட் ட்ரம்ப் அதே நேரம் இந்தியாவை பற்றி சரியாக தெரிந்து கொள்ளாமல் இந்தியாவின் பலம் என்னவென்று தெரியாமல் அவசர கதியில் தவறு செய்துவிட்டார். இன்றைய பாரதம் பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் மிக வலுவான தேசமாக வளர்ச்சி அடைந்திருப்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை ட்ரம்பினால், அல்லது இந்தியாவின் அந்த வளர்ச்சியை அவர்களால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. என்னவானாலும் இப்போது இந்தியாவை ஆள்வது யார் என்பதை வைத்தேனும் ட்ரம்ப் பேசாமல் இருந்திருக்க வேண்டும். தமக்கு தாமே ஆப்பு வைத்துக் கொண்டுள்ளார் என்றுதான் சொல்ல வேண்டும்.